ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், 39 சைஸ்க்கான கப்பகுதியில் எப்படி ஈஸியான முறையில் டாட் பிடிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், சைஸ் 39, இந்த ப்ளவுஸோட ஹைட்டு 13.5 இன்ச்சு. இப்போ 39 சைஸுக்கு கிராஸ் அகலம் எவ்வளவுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து 3.7 பாயிண்ட்டு தான் நம்ம வந்து குறிக்க போகிறோம். அதாவது 3.75 குறிச்சிட்டு எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு கோடு இருக்கும், அந்த கோட்டுக்கு நேராக நம்ம வந்து குறிச்சிக்கணும். இல்லை அப்படி குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா 3 இன்ச்சு குறிச்சிட்டு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கோடு இருக்கும் இல்லையா, அதை வந்து 7வது கோடு வர்ற வரைக்கும் நம்ம குறித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கீழேருந்து மேல் உயரம் 2.75, அதாவது 13.5 இன்ச்சு ப்ளவுஸோட ஹைட்டுக்கு கீழேருந்து மேல் உயரம் 2.75 வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கணக்கு பண்ண தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த கிராஸோட உயரத்தை ஒரு நூல் கூடவோ குறைவாகவோ நம்ம வந்து குறித்து தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கப்பகுதியில் பிரச்சனைகள் வரும். நிறையா கஸ்டமர் அந்த கப்பகுதியை தான் எதிர்பார்த்து ப்ளவுஸே போடுவாங்க. ஏன்னா கப்பகுதி வந்து ஊசியாக இருந்தால் சில பேருக்கு பிடிக்காது, முழுக்குன்னு இருந்தால் பிடிக்காது, உருண்டையாக இருந்தால் பிடிக்காது. ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு மாதிரி சேஃபில் வந்து போடுவாங்க. அதனால் கண்டிப்பாக அந்த கப்பகுதியில் டாட் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ரெண்டாவது கிராஸ் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் சைடு பிடிக்கணும். இதோட டிஸ்டன்ஸ் இந்த 39 சைஸுக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 1.5 இன்ச்சு எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து உருண்டையான கப் தைக்கிறனால இதோட டிஸ்டன்ஸ் 1.5 இன்ச்சு வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு நான் தைக்கிற மெத்தட்லேயே இதே மாதிரி ஷேப்லேயே நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம தைக்கக்கூடிய கிளாத் பார்த்தீங்கன்னா பூனம் கிளாத்து. பூனம் கிளாத்தும் அந்த லைனிங் கிளாத்தும் மடிக்கும் பொழுது தனித்தனியாக தான் பிரிஞ்சு போகும். அதுக்கு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதை நேராக லைனில் டபுள் தையல் போட்டுட்டா அதுக்கப்புறமா மடித்து தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எல்லா லைனிங் ப்ளவுஸுக்குமே இந்த மாதிரி நம்ம நேராக தச்சு டபுள் தையல் போட்டுட்டா அதுக்கப்புறமா நீங்கள் டாட் பிடிச்சி தைச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு டாட் பகுதி சரியான அளவில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நார்மலாக மடித்து தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இப்போ இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 இன்ச்சு. நீங்கள் வந்து இப்போ தான் ப்ளவுஸ் வந்து பழகிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் கோச்சிங் சென்டரில் இந்த மாதிரி மெத்தடு சொல்லி தரலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் கப்பகுதியில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.